Namakkal Jayam Cattle Farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு தரமான மூன்றாம் மீத்து கைக்கறவை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். மாடு இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அருகில் இருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. மாடு பார்த்திங்கன்னா மூன்றாம் மீத்து மாடு. கறவைத்திறன் 9 to 10 litre ரெண்டு வேளைக்கு சேர்த்து தெளிவாக கறந்துட்டு இருக்க மாடுங்க. கன்று ஈனி இப்போ ஒரு 5 to 6 மாதம் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. மாடு வந்து சினை பார்த்திங்கன்னா ஊசி போட்டு 40 நாள் ஆயிருக்குங்க. சினை இன்னும் உறுதி செய்யப்படவில்லைங்க. மாடு நல்லா கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. இளங்கறவையில் ஒரு 13-14 லிட்டர் வரைக்குமே நல்லா கறந்த மாடு. நல்ல தெளிவான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. யார் வேணாலும் பிடிக்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. பால் கறக்கலாங்க. பால் கறக்கிறதுக்கு எந்த விதமான தொந்தரவும் இல்லைங்க. மாடு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் நேரில் வந்து ரெண்டு வேளைக்கு ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்து மாடு எடுத்துக்கலாங்க. மாட்டுடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா ரூபாய் 33,000 சொல்லியிருக்காங்க. அனுசரித்து தரலாம். மாட்டோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா சரியாக மூணாவது ஈத்து இப்போ போட்டிருக்குங்க. பல்லு இப்போ வீடியோவில் பிடிச்சி காட்டுவோம் பாருங்கள். பல்லுமே இன்னும் கடைப்பல் முழுசாக சேராமல் இருக்கக்கூடிய மாடு தாங்க. மாடு மடி தோல் சுருக்கம் ஃபுல்லாக இருக்குங்க. இன்னும் நீங்கள் நல்லா பராமரிக்கிறீங்க பட்சத்தில் உங்கள்கிட்ட போய் கறவைத்திறன் கூடி வரதுக்கும் நல்ல சான்ஸ் இருக்குங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்லா அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்ச மாடுங்க. காலில் பாருங்கள் அண்ணாங்கல் தார கூட இருக்குங்க. வெயில் மழை எல்லாத்துக்குமே அடாப்ட் ஆகி ஒரு நல்ல மாடு வேணும், நல்ல குணமான மாடு வேணும்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்து வாங்கலாங்க. கறவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு நேரம் தாராளமாக வந்து இப்போ கறந்து பார்த்து வாங்கலாங்க. எந்த மாதிரி கறக்கிறோம், யார் வேணாலும் கறக்கலாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம், யார் வேணாலும் பிடிக்கலாங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கன்று போட்டு கன்றுக்குட்டி கொடுத்தாச்சுங்க. கன்றுக்குட்டி இப்போ இல்லை. நல்ல மாடு, ஒரு தெளிவான மாடு வேணுங்கிற நண்பர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளாங்க. மாட்டோட டீட்டெயில்ஸ் மறுபடியும் சொல்கிறாங்க. மூன்றாவது ஈத்து கைக்கறவை மாடு. சினையூசி போட்டு 40 நாள் ஆகுதுங்க. இன்னும் சினை உறுதி செய்யப்படவில்லை. பால் கறவை திறன் பார்த்திங்கன்னா ஒரு 9 to 10 litre தாராளமாக கறக்குங்க. நல்ல டெஸ்ட் வரக்கூடிய மாடுங்க. ஜெர்சியில் காரி மாடுங்கிறப்பவே நல்ல டெஸ்ட் வருங்க. பல்லு பாருங்கள், பிடிச்சி காட்டுறோம். வீடியோவில் தெளிவாக பாருங்கள்.